கர்த்தர் கொடுக்கிற விடுதலை நீங்க கடைசி வரைக்கும் இருக்கணுமா? சில இடங்கள்ல வந்து இந்த பேச்சு வந்து நமக்கு ஒத்து வரல, இது சரியான கான்வர்சேஷன் இல்லைன்னு சொல்லும் போது ஏதாவது ஒரு காரணம் சொல்லிட்டு என்ன பண்ணிடணும்? இடத்த காலி பண்ணிடணும். அந்த இடத்த நம்ம காலி பண்ணிட்டோம்னா நம்ம கொஞ்சம் பத்திரமா இருப்போம். ஆவிக்குரிய வாழ்க்கையும் பத்திரமா இருக்கும், கண்ணு போகாம இருக்கும், கை மாவரைக்காம இருக்கும், விலங்கு போட்டு சிறையில அடையாம நம்ம பத்திரமா இருப்போம். கர்த்தர் உங்களை விடுதலை ஆக்குற கொடுக்கிற ஆலோசனை என்ன தெரியுமா? சில பேச்சுக்களை வந்து நம்ம உட்கார்ந்து கேட்கிறோம் பாருங்க, அங்கதான் நம்ம சிக்கிக்கிடுவோம். ஆண்டவர்கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேளுங்க, கொஞ்சம் ஞானம் கேளுங்க. ஆண்டவரே எனக்கு கொஞ்சம் புத்திமதியெல்லாம் கொடுத்து சில வார்த்தைகள்லாம் கேட்காமலே தவிர்த்து போறதுக்கு எனக்கு கிருபை. சில பேர் பார்த்தா ரெக்கார்டிங் மிஷின் மாதிரி, பேசுங்க பேசுங்க, என்ன பேசுறீங்க பேசுங்க, அவங்க ஃபுல் ஸ்டாப் போடுற வரைக்கும் இவங்க கேட்டு உட்காந்துருப்பாங்க. ஆனா பிரச்சனைனா ஃபுல் ஸ்டாப்பே இருக்காதுங்க, கம்மா கம்மா கம்மால போயிட்டே இருக்கும். அது ஓயாத ஒழுக்கு, அது பேசிக்கிட்டே இருக்கும். ஆனா பேசி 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 பேசுறவங்களுக்கு சலிப்பு வராதுங்க. பேசுறவங்க பேசிட்டே இருப்பாங்க. தெலாலா விட்டீங்கன்னா இன்னும் 5 மணி நேரம் கூட பேசுவா, இன்னும் 5 வருஷம் கூட அவனை அலட்டுறது அவளுக்கு பிரச்சனை கிடையாது. ஆனா பிரச்சனை என்னன்னு கேட்டா, இவனுடைய ஆத்மா சாவதற்கு எதுவான்னு என்னவாயிடுச்சு? புரிஞ்சிருச்சா உங்களுக்கு நான் சொல்றது? இந்த மாதிரி சில பேர் இருக்காங்க, அவங்களுக்கு சலிப்பே வராதுங்க. மத்தவங்களை பத்தி பேசுறது, நம்மளை பத்தி பேசுறது, குறை சொல்றதுலாம் சலிப்பே வராது. ஆனா பிரச்சனை என்னன்னா, தேவ அபிஷேகம் பெற்ற நமக்கு தான் சலிப்பாயிடும். ஒரு கட்டத்துக்கு அப்புறமா நம்மளால அதை கேட்கவே முடியாது. அவங்க அது மாதிரி பேசியே பழகிட்டதுனால அவங்க ரொம்ப எக்ஸ்பர்ட் இருக்காங்க, ப்ரொஃபஷனலா இருக்காங்க. அவங்க ரொம்ப நேரம் பேசினா கூட அவங்களுக்கு வாய் வலிக்காது, உடம்பு வலிக்காது, மனசு வலிக்காது, உங்களுக்கு மனசாட்சி வேலை செய்யாது, ஒண்ணுமே செய்யாது. ஃப்ரீயா பேசுவாங்க. நடுவில் டீ போட்டு குடிச்சிட்டு கூட திருப்பி வந்து பேசுவாங்க. அவங்களுக்கெல்லாம் பிரச்சனையே கிடையாது. உங்களுக்கு ஒரு ரவுண்ட்லேயே தலையெல்லாம் சுத்திரும், எப்படிடா இதை கேட்டுக்கிட்டு இருக்கிறது அப்படின்னு. அப்ப நீங்க என்ன பண்ணணும்னா, அவங்க வாயை அடைக்க முயற்சி செய்தீங்கன்னா அந்த வாய் அடைக்காது. அது எண்ணெய கையில பிடிச்சுக்கலாம்னு நினைக்கிற மாதிரி காற்றை தடுத்து நிறுத்திடலாம்னு நினைக்கிறது போல அது நிறுத்தவே முடியாது. நீங்க என்ன செய்யணும்னா அந்த இடத்தை விட்டு எழும்பி போயிடணும். சில பேர் போன்ல பேசுவாங்க, அவங்கள எப்படிங்க தடுக்கிறது, எங்க எழுந்து போறது? உங்களுக்கு ஒரு வழி சொல்லட்டுமா? இந்த மாதிரி ரொம்ப தேவையில்லாத வார்த்தைகளை ஓயாமல் அலட்டிக்கிட்டு இருக்கவங்க போன் வந்தா ஒரு கட் பண்ணிட்டு போன் ஆஃப் பண்ணி வச்சிடணும், அவ்வளவுதான். அடுத்த 2 நாள் நீங்க அந்த பக்கமே போகாதீங்க, அவ்வளவுதான். நீங்க அப்படி பண்ணல, சில பேருடைய ஓயாத பேச்சை என்ன பண்ண முடியாது, நிறுத்த முடியாது. வீட்டுல அந்த மாதிரி ரொம்ப தொந்தரவு கொடுத்துட்டே இருக்காங்களா, அவங்க ரொம்ப அலட்டிக்கிட்டே இருக்காங்களா, இந்த ஒரு தண்ணி குடிச்சிட்டு வந்துடுறேன் அப்படின்னு என்ன பண்ணணும், காப்பி போட்டு வர்றேன்னு காப்பி போடுறத பிரியாணி போடுற மாதிரி போடணும். அந்த ஏரியா பக்கமே என்ன பண்ணக்கூடாது, திரும்ப வேற ஏதாவது வேலையை பார்க்கணும், வேற ஏதாவது துணி மடிக்கிறேன், அது பண்றேன், வெளியே மேலே போய் காய போட போறேன், காய போட்டதை எடுத்துட்டு வர போறேன்னு மேலேயே உட்காந்து வெயிலே உட்காந்து மடிச்சுக்கிட்டே உட்காந்துருக்கணும். அந்த ஏரியா பக்கமே வரக்கூடாது. அந்த பிசாசு போற வரைக்கும் அந்த ஏரியா பக்கமே என்ன பண்ணக்கூடாது. அவங்க நிறைய பேருக்கு புரியுது நினைக்கிறேன் நிறைய காரியம். Correct pastor. அந்த பேச்சை நீங்க வளர விட்டு அதை கேட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா கொஞ்ச நாள்ல நீங்க தான் மாவு அரைக்கணும். உண்மைங்க, உண்மை. நீங்க போய் இதுல சிக்கிருவீங்க நீங்க. உண்மை அது. அப்பா வந்து ஒரு நல்ல மெத்தட் வச்சிருந்தார். சில பேர் வந்து உட்கார்ந்தாங்கன்னா விட மாட்டாங்க. லொட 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 லொடன்னு கண்ட கதையும் பேசிக்கிட்டு, இவங்க சண்டை போடும்போது இவங்க என்ன திட்டினாங்க, அவங்க என்ன திட்டினாங்க, அந்த கெட்ட வார்த்தையெல்லாம் ரிப்பீட்டு. சில பேர் ரெக்கார்டிங் பண்ணியிருக்கேன் பாஸ்டர் கேளுங்க, நீ பேசுன அசிங்கத்தெல்லாம் நான் இதுக்கு உட்காந்து கேட்கணும், அதை உட்காந்து அப்பா என்ன பண்ணுவாங்க கேட்டே இருக்கும், ஜோம் பண்ணலாமா, அவ்வளவுதான், பட்டுன்னு எழுச்சிருவாங்க. இவங்களுக்கு அதுக்குமா என்ன பேசுனே தெரியாது. நீங்களும் என்ன பண்ணுங்க, ஜோம் பண்ணலாமா, முடிஞ்சது கதை. அதுல நல்ல எரியிற நெருப்புல தண்ணியை கொண்டு ஊத்துற மாதிரி தான் புஸ்ஸுன்னு போயிடும். நீங்க எழுந்து போயிருங்க, அந்த இடத்துல நிக்காதீங்க.